Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கௌதம் அண்ட் மது சீரியலில் என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கான எபிசோடில் என்னாச்சுன்னா, கௌதம் அவர் பாட்டுக்கிட்டு போயிட்டு பெட்டில் படுத்துக்கிறாரு. மதுமிதா வந்து முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே என்ன மது, எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறச்சு, நேற்று ஹோட்டலில் தங்கணும், அங்கே வந்துட்டு இடம் நிறைய இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, இன்றைக்கி எங்கே தூங்குறதுன்னு தெரியல, அதான் முழிச்சிட்ருக்கேன். ஓ சாரி, நான் உங்களை பற்றி யோசிக்காமல் நான் பாட்டுட்டு படுத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஊருக்கு தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், மற்றபடி நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்துக்கலாம், நீங்கள் உங்கள் இஷ்டப்படி இருந்துக்கோங்க, நான் என் இஷ்டப்படி இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ உங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் வேணும், அதுதானே, சரி இந்த பெட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு போர்வையெல்லாம் எடுத்து கீழே விரித்து அழகாக பெட் மாதிரி ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிவிட்டு நான் இங்கே படுத்துக்கிறேன், நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மதுமிதா வந்துட்டு இல்லை இல்லைங்க, நீங்கள் மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டு, உங்களை எப்படி நான் கீழே படுக்க வைக்க முடியும், நான் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து கீழே படுக்க போகிறாரா. அவரால் முடியல, இடுப்புலாம் சுளுக்குன மாதிரி ஆயிடுப்பு. உடனே மதுமிதா வந்துட்டு என்னங்க இதுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டே உங்களை மேலே படுக்க சொன்னேன், எனக்கு கீழே படுத்து பழக்கம் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஷோரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஷோர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. உடனே அவரும் எழுந்து பெட்டு மேலே படுத்துக்கிறாரு. மதுவும் கீழே படுக்க போயிடுறாங்க. கௌதம் போயிட்டு படுத்துக்கிட்டதும் மதுமிதா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஏசி வேற இவ்வளோ ஆன் பண்ணி வச்சுட்டாரு, எனக்கு வேற குளிருமே, இவர் கொரட்டை வேற விடுவார், எப்படி தான் தூங்குறதோ அப்படின்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கௌதம் வந்து எழுந்துட்டு என்னடா இது மதுமிதா என்னமோ மொனவிட்டு இருக்காங்களேன்னு கிட்ட வந்து கேட்குறச்சு கந்த சஷ்டி கவசம். அதுக்கப்புறம் மது என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன், எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே தூங்குறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, சரி எவ்வளோ நேரம் சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறச்சு, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், தூங்குனதுக்கப்புறம் ஒரு 6 மணி நேரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இது, ஏன் நீங்களாம் சாமி கும்பிட மாட்டீங்களா அப்படின்னு மதுமிதா கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு நாங்கள் கும்பிடுவோம், ஆனால் இவ்வளோலாம் கும்பிட மாட்டோங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஜீவாவையும் மாயாவையும் காட்டுறாங்க. மாயா வந்து கொசு கடிக்குதுன்னு எழுந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜீவா நல்லா ஹாப்பியாக தூங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு இன்னும் கடுப்பாறாங்க. நான் இங்கே கொசு கடிக்கல உட்காந்துட்டு இருக்கேன், இவன் என்னடானா நல்லா தூங்கிட்டு இருக்கானேன்ட்டு. அப்புறம் என்னாச்சு மாயா, எதுக்கு எழுந்து உட்காந்துட்டு இருக்கா, நிறைய கொசு கடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்த நேரம் ஏசி வேற ஒர்க் ஆகலை, சாரி நீ ஏசி ரூம்லவே இருந்த வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எப்படா தூங்குற, எனக்கு பழகிடுச்சு, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, உனக்கு என்ன கொசு கடிக்குது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி போய் காயில் ஏற்றிட்டு வந்து வைக்கிறாங்க. ஐயோ எனக்கு இந்த ஸ்மெல்லாம் ஒத்துக்காது. என்ன மாயா நீ இந்த ஸ்மெல்லு ஒத்துக்காதுன்ற, கொசுவும் கடிக்கக்கூடாதுன்ற, அப்படி எப்படி கொசு வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி அவர் படுத்து தூங்கிறாரு. இங்கே நான் எப்படி தான் சமாளிக்க போகிறேனோ அப்படின்னு சொல்லி மாயா புலம்பிட்டு இருக்காங்க. அதோட நெக்ஸ்ட் மார்னிங் என்ன ஆகுதுன்னா, மதுமிதா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு. அப்போ கௌதம் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. பாட்டி உள்ளார வராங்க. வந்துட்டு ஏன் நீ ரெடி ஆகிட்டியா, இவன் இன்னும் எழுந்திருக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. கௌதம் என்னடா பண்ணுற, எழுந்துருடா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே இவ பாரு ரெடி ஆகிட்டா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இன்னும் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டின உடனே கௌதம் வந்து மதுமிதாவை பார்த்து முறைச்சிட்டு இருக்காரு.
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என்னை எழுப்பு கூட இல்லாமல் இவங்க பாட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் ஏங்க என்னை எழுப்புறது இல்லையாங்க, இப்போ பாட்டி பாருங்க நீங்கள் மட்டும் நல்ல பிள்ளையாக கிளம்பி ரெடி ஆகிட்டீங்க, நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி என்னை என்ன நினைப்பாங்க, அவங்க என்னென்ன நினைக்கிறதுக்கு இருக்குது, நான் ரெடி ஆகிட்டேன், நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, பாட்டி வருவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அவங்க சொன்னது கேட்டுச்சுல, சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இருந்தால் நான் எப்படி ரெடியாக முடியும், ஓ சாரி நான் வெளியே போய் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மதுமிதா வெளியே போயிடுறாங்க. உடனே இவரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்காக உள்ளே போயிடுறாரா. இப்போ மதுமிதா வெளியே போனோடனே பாட்டி வந்து திட்டுறாங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, என்ன பாட்டி அவன் உடனே படுத்து தூங்கிடுவான், உன்னை ரெடி பண்ணி கூட்டிட்டு வானா நீ பாட்டு வெளியே வந்து நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இல்லை பாட்டி அவர் தான் நான் ரெடி ஆகிட்டு வரேன், நீ வெளியே நில்லுன்னு சொன்னார், அதான் பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ரெடி ஆகிட்டு தான் வரணும், முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சரின்னு சொல்லி மதுமிதாவும் இதுதான் சான்சஸ், சரி போய் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம், ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. கரெக்டாக அவரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வராரா. அவர் வந்து அரகுற ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னே மதுமிதா ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க நீங்கள் உங்களை என்னங்க சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரிங்க சாரிங்க, இந்த மாதிரி பாட்டி சொன்னாங்க, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரே நிமிஷங்க எடுத்துகிட்டு போயிடுறேன்னு ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போயிடுறாங்க. அப்புறம் அவரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரா. என்னடா இது கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையா, எப்படி தான் சமாளிக்க போகிறனோ தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே அவர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. மதுமிதா வெளியே வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே மாயா பண்ணதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க விளக்கேற்ற சொல்லும் போது லைட்டரை வச்சு பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன புதுசு எல்லாம் அப்படிதாம்மா இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியாயிடும், நான் நேரில் வந்து பேசுகிறேம்மான்றாங்க. சரி மதுமிதா சீக்கிரமாக வாம்மா அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்களா. அதுக்கப்புறம் கௌதம் ரெடியாகி வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் சாரிங்க நான் அது எதிர்பார்க்கல, பாட்டி சொன்னோடனே உள்ளே வந்துட்டேன், இல்லை இல்லை உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் லாக் பண்ணியிருக்கணும், நான் பண்ணலை இல்லை அதான் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கச்ச பாட்டிமா வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட கூட்டிகிட்டு போய்ட்றாங்க. டைனிங் ஹாலில் கௌதம் உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் உட்காருங்க நான் சர்வ் பண்ணுறேன், நல்ல வேளை இதை நீ சொல்லுவேன்னு நான் எதிர்பார்த்தா அதே மாதிரியே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து மதுமிதாவை பாராட்டுறாங்க. உடனே கௌதம் நான் மட்டும் சாப்பிட்றேன், எனக்கு சாப்பாடு வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு இட்லி கொஞ்சோண்டு சட்னி வைக்கிறாங்க. அதை பார்த்த உடனே கௌதமோட ஃபேஸே மாறி போச்சு. அங்கேருந்து பாட்டி சிக்னல் கொடுக்குறாங்க, அவனுக்கு இன்னும் 2 இட்லி வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு. ஓ 2 இட்லி வச்சதுனால தான் சாரோட முகம் இந்த மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவும் மனசில் நினச்சிட்டு 4-5 இட்லி சேர்த்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் அவர் போதும் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே பாட்டி வந்து நெய் எடுத்து ஊற்று அப்படின்றாங்க. அப்புறம் இட்லி ஃபுல்லாக மேலே நெய் எடுத்து ஊற்றுறாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்காரா. இந்த மனுஷன் எப்படி எல்லா ஃபுட்டையும் ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி வியப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் மதுமிதா, சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டி வந்து போதுமாப்பா அப்படின்னு கேட்குறச்ச, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் பாட்டி, ரொம்ப சந்தோஷம், நீங்களும் சாப்பிட்ருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சரி மதுமிதா நீயும் நானும் சாப்பிடலான்னு பாட்டியும் மதுவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கௌதமோட சித்தியும் மாமாவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மதுமிதாவை எப்படி வீட்டை விட்டு விரட்டலாம், அவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிக்கலாம், அவங்க சேரவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, மதுமிதா வந்து அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக பெர்மிஷன் கேட்க வராங்க. அப்போ கேட்குறாச்சு, கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே உனக்கு அம்மா வீட்டுக்கு போகணுமா, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை காமிச்சிட்டே இந்த சீரியலை முடிச்சிட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்குன்றதை நாளைக்கு நம்ம சேனல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.